ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல இந்த strawberry பழம் பிடுங்கத்தான் வந்து நாங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிங்க வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா பின்னாம்பெரிய தோட்டம், சிட்டியான நீளத்துக்கு போகுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் strawberry இதில் இருக்குது. நாங்கள் எவ்வளோ பிடுங்கி சாப்பிடலாம். எங்களை விரும்பினா பிடுங்கி சாப்பிடலாம். நான் கொண்டு போகிறதுக்கு தான் காசு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இங்கே தான் நாங்கள் அந்த பிடிங்க வந்து காசு கொடுத்து காசு கொடுக்கணும். அதுக்கு மேலே எங்களுக்கு ஒரு பெட்டியை தேவைனா நாங்கள் இவ்வளோ அப்படிங்கிட்டு வரோமோ அதுக்கேற்ற மாதிரி அவை காசு வாங்குவினோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளன் போட்டிருக்குது. ஃபுல்லாகவே சோளன் தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பழமும் நல்ல பெரிய பெரிய பழம். இது பிடிங்கி சாப்பிட்றதுக்கு இவ்வளோ பிடிங்கி சாப்பிடலாம். நான் அப்படி கொண்டு வரதுக்கு தான் காசு. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் எப்படி இருக்கண்டு பெரிய பெரிய பழம். எங்கே பிடுங்குறது ஏன் கிடக்கு அவ்வளோ பெரிய பழங்களா கிடக்கு. நான் பெரிய பெரிய பழம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒவ்வொரு பழத்தின் பெருப்பத்தையும் பாருங்க.
Mama, hier gibt's aber nicht so viele. Hier gibt's aber nicht so viele, Mama.
சுற்றி
Mama.
இல்லை தெரியாமல் பழத்து இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடமே பழம் தான் கிடக்குது.
அதோட அவங்க பூட்ட போகிறாங்களா, எங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் டைம் தந்தவங்க. அதுக்குள்ளே பிடுங்க சொல்லி. ஒவ்வொரு பழமும் இந்த பெரிய பெரிய பழங்கள் பாருங்க. அதோட பழத்தை பார்த்தீங்கன்னா சொன்னால் சரியான இனிப்பு, தேன் மாதிரி நிற்குது. களி போட்டு சாப்பிட தேவைன்றதுன்னா இந்த பெக்கல் போட்டுருக்கு கூட, பெக்கல் போட்டபடியாக இந்த பூச்சியிலும் பெறாது, ஏதாவது ஊத்தையும் பிடிக்காது. மக்களை பாருங்க மக்களை, இந்த பழத்திட்ட பெருப்பத்தை. நிறைய பழம் இருக்குது. இது ஃபுல்லாகவே பழம் தான் இருக்குது. முழுக்க எல்லா மரத்துலேயும் நிறைய பழம் இருக்குது. பாருங்க, இங்க பாருங்க, பழத்துல பெருப்பத்தை பாருங்க எப்படி பெருசுன்னு சொல்லி. மக்களை பாருங்க, இந்த மரத்துல பாருங்க எவ்வளவு பழம் இருக்குன்னு சொல்லி. மரம் ஃபுல்லாவே, இந்த இந்த தோட்டம் ஃபுல்லாவே நிறைய பழம் தான் இருக்குங்க. பாருங்க எவ்வளவு பழம் இருக்குன்னு சொல்லி. இந்த பழத்துல பெருப்பத்தை பாருங்க மக்களே பாருங்க. இது போல அப்பதான் பழம் தான் பிடுங்கி இருக்கிறோம். அதுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா வர இது கொண்டு வந்தால் பிடுங்கலாம் நிறைய. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே strawberry பழம் தான்.
மக்களை பாருங்க, மரம் தெரியாமல் பழக்கம்னு சொல்லுவாங்களே, அப்படி பழத்திருக்கும். நிறைய பழம், ஃபுல்லாகவே பழம் தான். அங்கெல்லாம் பிடுங்கினா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். சொன்ன மாதிரி தான் நாங்கள் பிடுங்குறதுக்கு பிடுங்கி சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, பிடுங்கிட்டு போகிறதுக்கு தான் இந்த இதை நிறுத்து போட்டு இந்த ஷா இந்த இந்த நாங்கள் தந்த இதுக்கு தானே அது பார்த்துட்டு അതിൻ്റെ கிலோவுக்கு பார்த்து கணக்கு பார்ப்பினோம். பாருங்க, ஒரு பழம் இந்த பெரிய பழம்னு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னா தேன் இனிப்பு. அங்கே தொங்கல் வரைக்கும் நின்று பிடிங்கிட்டு இருக்கேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பிடிங்கி சாப்பிட நல்லா இருக்கு. பழத்தை பாருங்க, எந்த பெரிய பழம்னு சொல்லி. ஆ, தேன் இனிப்பு, பூச்சி ஒன்றுமே இல்லைங்க. அப்படி பளிங்கன்னு இருக்கு பாருங்க பழம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போட. இல்லை பார்த்தீங்கன்னா நான் பெரிய பெரிய பழம் பார்த்தா பிடுங்குறேன். நான் எல்லா மரத்துலையுமே பழம் தான் இருக்குது, பெரிய பெரிய பழம். இப்போ எவ்வளோ மரம் எவ்வளோ பழம் பழுத்துருக்கு பாருங்க மகளே. அங்கே தொங்கல் வரைக்கும் நின்று பிடுங்குறாங்களா ஆக்கலாங்க. அதோட வெயில் வர முப்பத்தி மூணு கிராட்டில் இறக்குது. என்ன முப்பத்தி மூணு கிராட்டுன்னு சொன்னால் எவ்வளோ வக்கியாக இருக்கும் வெளிநாட்டில் எல்லாமே. பாருங்க இந்த பழத்து பழத்துட்டு பெருப்பத்தை பாருங்க, எந்த பெரிய பழம்னு சொல்லி. தேன் தான் உண்மையா, தேன் தான் இனிப்பு, அப்படி இனிப்பு. நம்மள அப்படி வைக்கிற இடங்கள்ல இனிப்பான பழங்காக தான் பார்த்து வைப்பாங்க.
பாருங்க, சின்ன ஒரு பேபி நின்று பிடிங்க நிற்கிறா. அங்காலே பின்னுக்கு நின்று பிடிங்கன்னு இருக்கணும். ஸோ அவள் விசில் ஊதிட்டா முடிஞ்சுதா. இனி நாளைக்கு தான் பிடுங்கலாம். இங்கே பிடுங்குறேன்னு சொன்னால் இந்த அந்த வேலைக்கு தொடங்கினபடியாக முடிச்சிட்டோம். நான் போகும்போது ரெண்டு பழத்தை சாப்பிட்டு கொண்டு இல்லை குட்டி பொம்பளை நின்று பிடிங்க நிற்கிறா. அதோட பெக்க வர சுடுவது பழம். ஸோ அவ்வளோ பழம் காணும் எங்களுக்கு, இவ்வளோ பழம் காணும். இதோட வீட்டை போவோம். மூன்று பழம் பெரிய பழம் இருக்குது பாருங்க. மூன்று பழம் பின்னா பெரிய பழம். இனி போய் பில்லை போடுவோம். விழுந்து போச்சு பழம். இனி வந்து பக்கத்தில் நாங்கள் நாங்கள் இருக்க சிட்டிலேருந்து அந்த பிடுங்கலாம் அடிக்கடி. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் பெரிய திரும்பி திரும்பி பிடுங்கிட்டு இங்கே தான் போய் பில் போட வந்தாங்க. இப்போ இதை நிறுத்தி பார்த்துட்டு அவள் சொல்லுவாங்களான்னு சொல்லி.
Mal ein bisschen was geschafft, das ist gut. So. Einmal. Mit dem Schälchen zusammen drei Euro fünfundsiebzig.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மூன்று ரூபா அம்பசம் வந்திருக்குது.
Wie viel Erfolg?
இதுலேயும் ஆக்கள் பிடுங்கி இருக்கணும். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.